Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, சாமிக்கு கொடுக்குற இடத்துக்கு ஊர்க்காரங்க, போலீஸ் எல்லாருமே வந்துடுவாங்க. அந்த பள்ளத்தை தோன்றதுக்காக வண்டியும் வந்துடும். போலீஸ்காரங்களும் அந்த இடத்த தோண்ட சொல்லுவாங்க. இதெல்லாம் சிவனாண்டி அவங்க சித்தப்பா நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க சித்தப்பா கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, எப்படியோ அந்த இடத்த தோண்ட போகிறாங்க, பாடி வெளியே வரப்போகுது, அதனால அந்த கிழவிக்கு வந்து சரியான அடி விழ போகுது. ஏன்னா அந்த இடத்த அந்த சாமிக்கு கொடுக்க முடியாமல் போக போகுது. அதை பார்த்துட்டு அந்த கிழவிக்கு கண்ணில் ரத்த கண்ணீர் வரணும். அந்த டிரைவர் பையனும் அப்படியே ஆடி போகணும். ஏன்னா அவன் நம்மளை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தியிருக்கான், இப்போ அவங்க அசிங்கப்பட்டு நிற்கணும், அதை நம்ம பார்க்கணும். அந்த டிரைவர் பையன் கண்ணிலையும் ரத்த கண்ணீர் வரத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டு நின்றுட்டு இருப்பாங்க. பாட்டி வந்து கார்த்திக் எனக்கு ரொம்ப படபடன்னு வருது, எதுவுமே தப்பாக நடக்கக்கூடாது கார்த்திக் அப்படின்வாங்க. கார்த்திக்கும் அவங்க பாட்டிக்கிட்ட பயப்படாதீங்க, கடவுள் நம்மளை கைவிட மாட்டார், அவர் எப்பவுமே நம்ம கூடவே இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ பாட்டி வந்து கடவுளே நான் உனக்காக தான் இந்த நிலத்தை கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், இந்த நிலத்துல எந்த ஒரு தப்புமே நடக்கக்கூடாது, நீ தான் கடவுளை கூட துணையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வேண்டிட்டு இருப்பாங்க. பள்ளத்தை தோண்டி ஒரு சிலையை வெளியே எடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா அது சாமி சிலை. அதை பார்த்து எல்லாருமே சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. சிவனாண்டிக்கு செம்ம ஷாக்கிங்காக இருக்கும். என்ன இது, நம்ம இங்கே பாடியை தானே புதைச்சி வச்சோம், அப்படி இருக்கும்போது இங்கே எப்படி சாமி சிலை வந்தது, ஒன்றுமே புரியவே இல்லையே, எல்லாமே இந்த டிரைவர் பையனோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு அவங்க சித்தப்பாவும் சொல்லிட்டு இருப்பாங்க. ஊர்க்காரங்களாம் வந்துட்டு சாமி சிலையே இங்கே கிடச்சிருக்குன்னா என்ன அர்த்தம், சாமியே இங்கே இருக்கணும்னு தான் ஆசைப்படுது, அதனால கடவுளுக்கு நம்ம இங்கேயே கோவிலை கட்டிடணும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே பேசிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்து சந்திரா மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, அடைச்ச நாம ஒன்று நினச்சா இங்கே ஒன்று நடக்குது, ஒன்றுமே புரியவே இல்லை, டெட் பாடி இருக்க வேண்டிய இடத்துல சாமி சிலை எப்படி வந்தது, இதெல்லாம் எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு கார்த்திக்கே ஒரு மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. கார்த்திக்கும் அவங்க எல்லாருமே அப்படியே முறைச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ இவனோட வேலை தானே அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிப்பாங்க. அப்போ முத்துவேல் சிவனாண்டி கிட்ட சொல்லுவாங்க, ஆமா பயலே அங்கே பாரு, அவன் நம்மளை எப்படி பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கா, அவன் பார்வையிலேருந்தே தெரியுது இது எல்லாமே அவனோட வேலை தான் அப்படின்வாங்க. அப்போ போலீஸ் வந்துட்டு இதுக்கு மேலே தோண்ட வேண்டாம், போதும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனாண்டி வந்துட்டு ஏன் இன்னும் கொஞ்சம் தோண்டி பாருங்களேன், எதுனா கிடைச்சாலும் கிடைக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே மயில் வந்துட்டு என்ன மாமா நீ தான் ஏதோ மறைச்சி வச்ச மாதிரி பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. அதை கேட்டு சிவனாண்டி வந்துட்டு என்னத்துக்கு தேவையில்லாம என்னை மாட்டி விட பார்க்குறியா, கோவில் கட்டுற இடமாச்சே, நல்லபடியாக இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் தேடி பார்க்க சொன்னேன் அப்படின்வாங்க. அப்போ பாட்டி வந்துட்டு எல்லாமே நல்லபடியாக நடந்துடுச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லாமல் முடிஞ்சிடுச்சு, கடவுளே உனக்கு தான் ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ராஜா வந்துட்டு நல்லவங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் பாட்டி, நான் தான் சொன்னேன்ல உங்களை கடவுள் கைவிட மாட்டார்னு, இப்போ பாருங்க எல்லாமே நல்லபடியாக நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஊர்க்காரங்க வந்துட்டு அம்மனே இங்கே தான் இருக்க ஆசைப்படுறதுனால நம்ம உடனே இந்த வேலையை ஆரம்பிச்சிடணும், கோவில் கட்டி உடனே நம்ம சாமியை கொண்டு வந்து வச்சிடணும் அப்படிலாம் சொல்லிட்டு நம்ம இங்கே இருக்காங்களே பரமேஸ்வரி அம்மா கிட்டேயே உடனே பேசி முடிச்சிடலாம் அப்படின்வாங்க. அப்போ பாட்டி வந்துட்டு இல்லை இந்த இடத்த கொடுக்கறதுல ஒரு பிரச்சனை இருக்குது, நான் மட்டும் கையெழுத்து போட்டால் போதாதான், என்னோட மருமகளும் வந்து கையெழுத்து போடணும்னு சொல்லிட்டாங்க, நாங்கள் எவ்வளவோ பேசி பார்த்தோம் ஈஸ்வரி கிட்ட ஒத்துக்கவே இல்லை, ஆனால் நீங்கள் எல்லாருமே போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கையெழுத்து போட முடியாதுன்னு சொல்ல முடியாது, நீங்கள் எல்லாருமே போய் கேளுங்களேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட ஊர்க்காரங்க நாங்களும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ கார்த்திக் வந்துட்டு ஆமாம் நீங்கள் தானே ஓட்டு போட்டு அவங்களுக்கு தலைவி ஆக்கியிருக்கீங்க, நீங்கள் எல்லாருமே போய் கேளுங்க, நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்களால கையெழுத்து போட முடியாதுன்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக கையெழுத்து போடுவாங்க.
இதை கேட்ட ஊர்க்காரங்களும் சரி நாங்கள் போய் கேட்டு பார்க்குறோன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. பாட்டி வந்து கார்த்திக்கிட்ட, நீ சொன்னால் கண்டிப்பாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும்பா, எனக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக ஈஸ்வரி கையெழுத்து போட்டுருவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ மயில் வந்துட்டு இந்த idea hundred percent work out ஆகும், எனக்கு நம்பிக்கை இருக்குது, உங்களோட ஐடியா படி அத்தை கண்டிப்பாக.
அதனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, உங்களோட ஐடியா படி அத்தை கண்டிப்பாக கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க, இந்த இடத்துல சீக்கிரமாகவே கோவில் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஊர்க்காரங்க எல்லாருமே ஈஸ்வரி வீட்டுக்கு போயிட்டு ஈஸ்வரியை வெளியே கூப்பிடுவாங்க. அவங்களும் வெளியே வருவாங்க. என்ன விஷயம் அப்படின்னு வந்து கேட்பாங்க. இல்லை நீங்கள் இந்த ஊருக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது கேட்டு ஈஸ்வரி, அது எதுக்காக இப்போ இங்கே வந்து சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்வாங்க. இல்லைங்க, நிறைய பேர் கவர்மெண்ட் கொடுக்குற காசை எடுத்து அவங்களோட சொந்த யூஸ்க்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி இல்லாமல் உங்களோட காசையும் போட்டு இந்த ஊருக்காக எவ்வளோ பண்ணிகிட்ருக்கீங்க, இப்போ எங்களுக்கு நீங்கள் இன்னொரு உதவியும் பண்ணணும் அப்படின்வாங்க. அதை கேட்டு ஈஸ்வரி என்னன்னு சொல்லி கேட்பாங்க. எங்களுக்கு கோவில் கட்டுறதுக்கு பரமேஸ்வரி அம்மா ஒரு இடம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்வாங்க. அவங்க இடம் கொடுத்தா நீங்கள் கட்டுங்களேன்னு ஈஸ்வரி சொல்லுவாங்க. அதுக்கு ஊர்க்காரங்களும் வந்துட்டு, இல்லைம்மா அந்த இடத்துல ஒரு சிக்கல் இருக்குது, நீங்களும் வந்து கையெழுத்து போட்டால் தான் அந்த இடத்த வந்து எங்களுக்கு எழுதி கொடுக்க முடியும்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் தயவு செஞ்சு எழுதி கொடுங்க அந்த இடத்த வந்து கையெழுத்து போட்டு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது கேட்ட ஈஸ்வரி, உங்களுக்கு தான் எங்களுக்கும் அவங்களுக்கும் எவ்வளோ பகை இருக்குன்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், எங்கள் அம்மாவை கொலை பண்ணவங்க அவங்க, அப்படி இருக்கும்போது நான் எப்படி அங்கே வந்து கையெழுத்து போடுவேன், என்னால் போட முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது கேட்ட ஊர்க்காரங்களும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கெஞ்சுவாங்க. சந்திரா செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு, எதுக்கு தேவையில்லாமல் இப்போ வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, அதான் அக்கா கையெழுத்து போட முடியாது சொல்லியாச்சுல, உங்களுக்கு இடம் தானே வேணும், எங்கள் அக்கா அவளோட இடத்த எழுதி கொடுப்பா, நீங்கள் அங்கே கோவில் கட்டிக்கோங்க அப்படின்வாங்க. அது கேட்ட ஊர்க்காரங்க, இல்லை பரமேஸ்வரி அம்மா கொடுக்குற இடம் கோவிலுக்கு பக்கத்துலேயே இருக்குது, அங்கே கட்டினா நல்லாயிருக்கும், அதுவும் இல்லாமல் அங்கே சாமி சிலையே வந்திருக்கு, அந்த இடத்துல தான் கோவிலே கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டு ஈஸ்வரி, அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே இல்லைன்னு நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன், அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்வாங்க. ராஜராஜன், ரோகிணி எல்லாருமே வந்துட்டு ஒரே ஒரு கையெழுத்து தானே போட்டு விடலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே ரேவதியும் வந்து அவங்க அம்மா கிட்ட, அம்மா ஒரே ஒரு கையெழுத்து தானேம்மா, அதால் தேவையில்லாத பிரச்சனை எதுக்குமா வரணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. கார்த்திக்கும் ஈஸ்வரி கிட்ட, அத்தை உங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருந்துட்டு இருக்கு, இந்த கையெழுத்து போடாததுனால ஊர்க்காரங்க எல்லாருமே உங்களை தப்பாக நினச்சிட போகிறாங்க, அதுக்கப்புறம் உங்களை ஓட்டு போட்டு அவங்க ஜெயிக்கவும் விட மாட்டாங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி எல்லாமே சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே ஈஸ்வரி வந்துட்டு ஊர்க்காரங்க கிட்ட சரி நான் வந்து கையெழுத்து போடுறேன்னு சொல்லிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா கையெழுத்து போடுறதுக்காக ஒரு கிரவுண்டில் தான் இடத்த அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ரெஜிஸ்டரை வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துக்கு சிவனாண்டி முத்துவேல் வருவாங்க. என்ன எல்லாருமே வந்துட்டாங்க, அந்த ஈஸ்வரி மட்டும் வராமல் இருக்கா, ஒருவேளை வராமல் இருப்பாளோ அப்படின்வாங்க. அதை கேட்டு சிவனாண்டி வந்து அதான் வரேன்னு சொல்லிட்டாளே, அப்புறம் எப்படி வராமல் இருப்பா, வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கு முத்துவேல் வந்து என்ன இது இப்படிலாம் நடந்துட்டு இருக்கு, நம்ம எப்படிலாம் பிளான் போட்டு பாடியெல்லாம் கொண்டு வந்து வச்சா இப்போ அந்த இடத்த எழுதி கொடுக்க போகிறாங்க, எதுவுமே நமக்கு நல்லதாகவே நடக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் எல்லாருமே கையெழுத்து போட்டு கொடுத்துட்ருப்பாங்க. அதை பார்த்து பாட்டி ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா பாட்டி அந்த பத்திரத்தை எடுத்து ஊர்க்காரங்க கிட்ட கொடுத்து இந்த கோவிலில் இன்றைக்கி பூமி பூஜையை போட்டு
நம்ம கோவில் கட்டுறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு வந்துட்டு அந்த இடத்துலையே பார்த்தீங்கன்னா கோவில் கட்டுறதுக்கு தேவையான பூமி பூஜை எல்லாமே போடுவாங்க. அதில் பாட்டி, ராஜராஜன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கல்லெல்லாம் எடுத்து வைப்பாங்க. ஈஸ்வரியும் கூடவே இருப்பாங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பரிவட்டம்லாம் காட்டிட்டு பூமி பூஜையும் நல்லபடியாக நடத்தி முடிச்சிருவாங்க.
சந்திரா பார்த்தீங்கன்னா செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. கார்த்திக் சந்திரா கிட்ட போயிட்டு, என்ன இதெல்லாம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு டென்ஷனாக இருக்குல்ல, இப்போ எப்படி மூணு பேருமே சேர்ந்து இந்த பூமி பூஜை எல்லாமே போட்டாங்களோ அதே மாதிரி மூணு பேருமே ஒன்றா சேர்ந்து ஒரே வீட்டில் இருக்க தான் போகிறாங்க, அதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க அப்படின்னுவாங்க. அதை கேட்டு சந்திரா வந்து நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி எதுவுமே நடக்காது, நான் நடக்கவும் விட மாட்டேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக் அதை நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்படி அந்த ப்ரோமோ எண்ட் ஆகும்.